தரமாக வென்ற நியூசிலாந்து தரைமட்டமான சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஆறுதலாக அமைந்த Millerஇன் சதம். Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. New Zealand மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது சாம்பியன்ஸ் டிராஃபி அரையிறுதிப் போட்டி இன்னைக்கு நடந்துச்சு. டாஸ் ஜெயிச்ச நியூசிலாந்து கேப்டன் மிச்சல் சாண்ட்னர் நாங்கள் பேட்டிங் பண்ணுறோம்னு சொல்ல அவங்களுடைய பேட்ஸ்மேன்கள் அற்புதமான ரெஸ்பான்ஸை கொடுத்தாங்க. ஓப்பனர்களாக களமிறங்கின வில்லியங் மற்றும் ரவீந்திரா ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் விக்கெட்டுக்கு நாற்பத்தெட்டு ரன்களை ஜோடி சேர்த்த நிலையில ரபாடாவுடைய பந்து வீச்சில் இருபத்தோரு ரன் எடுத்திருந்த வில்லியங் அவுட் ஆனார். அதை தொடர்ந்து தான் நியூசிலாந்து ஆட்டம் தலைகீழையாக மாறுச்சு. அது வரைக்கும் நிதானமாகவும் பொறுப்பாகவும் விளையாடிக்கிட்டு இருந்த ஓப்பனர் ரவீந்திரா கூட வில்லியம்சன் சேர்ந்த பிறகு ரெண்டு பேரும் பீஸ்ட் மோடுக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதிரடியாக விளையாடின இந்த ஜோடி ஆளுக்கு ஒரு செஞ்சுரி அடிச்சாங்க. ரவீந்திரா நூற்றி எட்டு ரன்னையும் வில்லியம்சன் நூற்றி இரண்டு ரன்னையும் அதிரடியாக விளையாடி ரன்னபாலுக்கு மேலே நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சு வெளுத்து எடுத்தாங்க. அதை தொடர்ந்து வந்த ஆல்ரவுண்டர் டேரில் மிட்செல் வெறும் முப்பத்தி ஏழு பந்துகளில் நாற்பத்தொன்பது ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். அடுத்து வந்த லேதம் நாலு ரன்னுக்கு அவுட் ஆனாலும் கூட மைக்கேல் பிரேஸ்வெல்லை நிற்க வச்சுக்கிட்டு கிளென் பிலிப்ஸ் தன்னுடைய கைவரிசையை காட்டி இருபத்தேழே பந்துகளில் நாற்பத்தொன்பது ரன்களை விளாசி கட்டினதோடைய விளைவு கடைசியில் அஞ்சு விக்கெட்டுகளை இழந்த நியூசிலாந்து அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் முன்னூற்று அறுபத்தி ரெண்டுன்ற வலுவான ஸ்கோரை தென்னாப்பிரிக்கா அணி முன்னாடி வச்சாங்க. தென்னாப்பிரிக்கா அணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பவுலர்கள் எல்லாருமே ரன்களை வாரி வாரி கொடுத்திருந்தாங்க. என்ன ஒரே ஆறுதல், ரபாடா தன்னுடைய பங்குக்கு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார், அது மட்டும்தான். முன்னூத்தி அறுபத்தி மூணு அப்படின்ற இமாலய இலக்கை நோக்கி களமிறங்கின தென்னாப்பிரிக்கா அணிக்கு ரிக்கல்டன் அதிரடியான ஸ்டார்ட்டை கொடுக்க முயற்சி பண்ணி நான்கு பவுண்டரிகளோட பதினேழு ரன் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை ஹென்ரியுடைய பந்து வீச்சில் கொடுத்துட்டு போனார். அதை தொடர்ந்து கேப்டன் தெம்பா பவுமாவும் ஐடன் மார்க்ரமும் சாரி வேண்டர்டசனும் சேர்ந்து அடுத்த நிலைக்கு ஆட்டத்தை நகர்த்துற முயற்சியில் செஞ்சாங்க. ஒரு பக்கம் வேண்டர்டசன் அதிரடியா ரன்னபால் வேகத்துக்கு மேலே அதிரடியாக விளையாடிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் கொஞ்சம் நிதானமான ஆட்டத்தையே கையில் எடுத்தாரு பவுமா. எழுபத்தோரு பந்துகள் ஆடின அவர் ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்த நிலையில சாண்டருடைய பந்து வீச்சில் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக, அதுக்கு அடுத்தது சாண்ட்னர் தன்னுடைய சுழல்ல அடுத்தடுத்து தென்னாப்பிரிக்கா பேட்ஸ்மேன்களை சிக்க வச்சார். இன்னொரு பக்கம் சிறப்பாக விளையாடிட்டு இருந்த வேண்டர்டசனை அறுபத்தொன்பது ரனுக்கு கிளீன் போல்டாக்கி சாண்ட்னர் வெளியேற்ற, அடுத்து வந்த கிளாசனும் மூணு ரனுக்கு சாண்டருடைய பந்து வீச்சிலேயே பலியானார். அடுத்த அடுத்த முனையில மார்க்ரம் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழல்ல அவரும் சாண்டர் கிட்ட விக்கெட்டை கொடுத்துட்டு போனார். இப்படி வரிசையா விக்கெட்டுகள் சாண்டருக்கு விழ அந்த சூழல்ல ரச்சின் ரவீந்திராக்கு பந்து வீசுற வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. கூடவே கிளென் பிலிப்ஸ், மைக்கேல் பிரேஸ்வெல் எல்லாரும் மாறி மாறி பந்து வீசுற வாய்ப்பு கிடைக்க எல்லாரும் தங்களுடைய பங்குக்கு ஒன்று ரெண்டுன்னு விக்கெட்டுகளை எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் விக்கெட்டுகள் விழுந்து டெய்லண்டர்கள் கூட ஆட வேண்டிய இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டாரு அதிரடி பேட்ஸ்மேனான டேவிட் மில்லர். அவர் வழக்கம் போல அவர் விளையாடக்கூடிய ஐசிசி டோர்னமெண்ட் நாக் அவுட் மேட்சஸ்ல அவருடைய பெஸ்ட்டை மீண்டும் ஒரு முறை கொண்டு வந்தார். அதிரடியாக விளையாடின டேவிட் மில்லர் வெறும் அறுபத்தேழு பந்துகளில் கடைசி வரைக்கும் நாட்ட நாட் அவுட்டாக இருந்து செஞ்சுரி அடிக்க மற்ற எல்லா வீரர்களும் பெருசாக கை கொடுக்காததோடைய விளைவு ஐம்பது ஓவர்கள் முழுக்க ஆடின சவுத் ஆப்பிரிக்கா அணியால ஒன்பது விக்கெட் இழப்புக்கு வெறும் முன்னூற்றி பன்னிரெண்டு ரன்கள் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சு. நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் Santner, Glenn Phillips, Matt Henry எல்லாரும் விக்கெட்டுகளை பகிர்ந்து எடுத்துக்கிட்டு போனாங்க. பேட்டிங்கில் செஞ்சுரி போட்ட ரவீந்திராவுக்கு பவுலிங்லையும் ஒரு விக்கெட் கிடைச்சிது. இப்படி டீமே ரவுண்டு கட்டி சவுத் ஆப்பிரிக்கன் டீமை அடித்து உதைக்க ஒரு பக்கம் மீண்டும் ஒரு முறை ஒரு அட்டகாசமான செஞ்சுரியை போட்டு அது தோல்வியில் முடிவடைகிற ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டார் சவுத் ஆப்பிரிக்கா பேட்ஸ்மேனுடைய சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங்கோடைய அதிரடி மன்னனான கில்லர் மில்லர் என்கிற டேவிட் மில்லர். இவர் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நாக் அவுட் மேட்சஸில் என்னென்ன ஸ்கோர்ஸ் அடிச்சிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான செமிஃபைனலில் அட்டகாசமான நூற்றி ஒரு ரன்களை அடிச்சாரு. அதுவும் தென்னாப்பிரிக்கா அணி ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கும்போது. அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த கிரிக்கெட் வேர்ல்ட் கப் செமிஃபைனல்லையும் நியூசிலாந்து கிட்ட தோல்வி அடையும் போது கடைசியாக களமிறங்கி வெறும் பதினெட்டு பந்துகளில் நாற்பத்தொன்பது ரன்களை வெளுத்து கட்டியிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் சரி இங்கிலாந்து எதிராக இதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு ஹாஃப் செஞ்சுரியை போட்டிருந்தார். இப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே அதுலேயும் நாக் அவுட் மேட்சஸில் தன்னுடைய பெஸ்ட்டாக கொடுக்குற டேவிட் மில்லருக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி அவருடைய மற்ற பேட்ஸ்மேன்கள் பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணாததால் கிடைச்ச பரிசு என்னவோ ஒரு செமிஃபைனல் லாஸ் மட்டும்தான். ஸோ கடைசியாக தென்னாப்பிரிக்கா அணி மீண்டும் ஒரு தோல்வியை பரிசாக பெற்றிருக்கிறாங்க. இது வரைக்கும் பத்து செமிஃபைனல்ஸ் ஆடின தென்னாப்பிரிக்கா அணி ஐசிசி டோர்னமெண்ட்ஸில் ஒன்பது முறை தோல்வியவே தழுவி இருக்கிறாங்கன்றது மிக மிக முக்கியமான அதே ஒரு அதே சமயத்தில் கசப்பான உண்மையும் கூட. கடைசியில் நியூசிலாந்து அணி ஜெயிச்சு இந்தியா கூட மீண்டும் ஒரு முறை ஃபைனல்ஸில் மோட போகிறாங்க. இந்த முறை நியூசிலாந்து இந்தியா மேட்ச் நிச்சயமாகவே பயங்கரமாக ஃபேசினேட்டிங்காக இருக்குன்றதுல மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இப்போ இருக்கிற சூழலில் சரியாக ரெண்டாயிரமாவது வருஷம் தென்னாப்பிரிக்காவை ஜெயிச்சு வந்த இந்திய அணியை நியூசிலாந்து அணி வீழ்த்தி சாம்பியன்ஸ் டிராஃபியை கைப்பற்றினாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு நியூசிலாந்துக்கு திரும்பவும் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இல்லை லீக்ல என்ன செஞ்சாங்களோ அதையே நியூசிலாந்துக்கு செஞ்சு கப்பை தங்கள் வசம் ஆக்குவாங்களா இந்தியன் டீம் அப்படின்றதையும் நாம பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்க சொல்லுங்க, உங்களுடைய வியூவில் யாருடைய செஞ்சுரி இன்னைக்கு அடிக்கப்பட்ட மூணு செஞ்சுரிஸ்ல உங்களுக்கு பிடிச்ச செஞ்சுரி யாருது? டேவிட் மில்லருடைய நூறா, அல்லது கேன் வில்லியம்சன் அடித்த தொண்ணூற்றி நாலு பால் நூற்றி ரெண்டா, அல்லது நூற்றி ரெண்டு பால் நூற்றி எட்டு பை ரவீந்திராவா? உங்களுடைய பெஸ்ட் இன்னிங்ஸ் எது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? டேவிட் மில்லர் ஒரு கிரைசிஸ் மேனா இருந்தாலும் சவுத் ஆப்பிரிக்கா மீண்டும் ஒரு முறை அவரை காலவாடுற ஒரு விஷயத்தை பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports eleven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். அடுத்து வரக்கூடிய மேட்சஸ் தொடர்பான வீடியோக்களை பார்க்கலாம். தொடர்ந்து sports eleven குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.